இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. இதனால் எந்த மாதிரியான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பொதுவாகவே சனி பெயர்ச்சி அப்படின்னா ஒரு பயம். ஏன்னா சனி பெயர்ச்சி யார்? நீதிமான். நீதிமான் நம்மளுடைய ராசிக்கு வரப்போகிறார் அப்படின்னா ரொம்ப பயப்படுவாங்க எல்லாருமே. ஜோதிட ரீதியாகவும் அதுதான் பார்க்கப்படுது. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அதனால் இது வந்து மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலேருந்து பூரட்டாதி நட்சத்திரமான 3ஆம் பாதத்திலிருந்து மீன ராசியில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பயிற்சியாக இருக்கிறார். இதனால் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு? ஏன்னா கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார் சனி பகவான். பல விதத்துலேயும் நன்மையை தரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். சில கடினமான சூழல் இருக்குது, அதை எப்படி நீங்கள் கையாளணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த கர்ம சனி அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், இந்த சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறதுனால இதில் எந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் 3, 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கு வந்து சஞ்சரிப்பார். மிதுன ராசியில் 10ஆம் வீடான கர்மஸ்தானத்தில் சனி பகவான் அமர்றதுனால அடுத்த 2.5 ஆண்டு காலம் கர்ம சனி பலன்களை அனுபவிக்க இருக்காங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, செய்கிற தொழில், நீங்கள் செய்கிற வியாபாரம் என எந்த ஒரு பொறுப்பையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கர்ம சனி அப்படிங்கிறது இதிலெல்லாம் சின்ன சின்ன பாதிப்புகளை ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் வேலை செய்கிற இடத்துலலாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நடந்துக்கிறது நல்லது. தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதிக முதலீடை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நுணுக்கங்களை பயன்படுத்துங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இதன் மூலமாக உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த காலத்தில் கர்ம பலன்களையும் கடின உழைப்புக்கும் ஏற்ற பலனும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கர்ம சனியால் குடும்பத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும்னா, அந்த மிதுனராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி நம்ம அதை விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத அறிந்து செயல்படுவீங்க.
மனம் பதட்டப்படாது, கோபம் அதிகமாக வராது. மனம் ஒற்றுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும் அப்படின்னு யோசித்து செயல்படுவீங்க. அது நல்ல ஒரு பலனை தேடித்தரும். துணையிடம் கூட பேசும்போது வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் சவால்களோ மோதல்களோ வரும். அதை கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையை ரொம்ப மரியாதையாக நடத்துங்க. அவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்க சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலத்தில் தகுதியுள்ள மிதுன ராசியில் திருமண முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் வாய்ப்பு அமையும். அதே சமயம் காதல் உறவில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பிரச்சனைக்கு அப்புறம் சண்டைக்கு பிறகு அமைதி அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமை வரும். எதிர்காலத்தில் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு அன்பு அக்கறை இதெல்லாம் இருக்கும். உடன் பிறந்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தாய்க்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதையுமே பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமையும். உங்களுடைய வேலையில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே சமயத்தில் பணி செய்கிற இடத்துல சின்ன சின்ன சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்துடும். ஏன்னா கர்ம சனி காலத்தில் பணியிடத்தில் கொடுக்கக்கூடிய இலக்குகளை கரெக்டாக செய்ய முடியாமல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். பணியிடத்துல ரொம்ப அர்ப்பணிப்பாக உழைக்க கண்டிப்பாக வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. போராடியும் எப்படியும் வெற்றி பெறுவீங்க. அதனால் கொஞ்சம் நிதானமும் கொஞ்சம் போராடக்கூடிய குணமும் இருந்துச்சுன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையும். ராசி அன்பர்கள் கர்ம சனி காலத்தில் பொருளாதாரம் தொடர்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆடம்பர வாழ்க்கைக்காக செலவு அதிகமாக செய்வீங்க. இந்த காலத்தில் பணம் தொடர்பான விஷயங்களில் திடீர் திடீர்னு முடிவு எடுக்குவீங்க. அதற்கான சூழ்நிலையும் பெரும்பாலும் அமைந்துடும். உங்களுடைய ஆசை கூட அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு அதிகமாக வரும். இதன் காரணமாக தேவையற்ற செலவுகளும் கடன் பிரச்சனைகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். முடிந்தவரை உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அதிகம் கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த காலத்தில் ஏதோ ஒரு துறையில் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து அதற்கான துறை ரிலேட்டடாக இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் முக்கிய முடிவுகள் முதலீடு செய்கிறது இதெல்லாம் செய்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் நிதி பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆன்லைன் வர்த்தகம்லாம் செய்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. இது கரெக்டான கம்பெனி தானா, இது அங்கீகாரம் பெற்ற கம்பெனி தானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனையும் கேட்டு செயல்படுறது நல்லது. பெரிய பரிவர்த்தனை எதுவும் இந்த காலகட்டத்தில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் இந்த கர்ம சனி காலகட்டத்தில் ஆரோக்கியம் தொடர்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெரும்பாலான நேரத்தில் உங்களுடைய செயல்கள் அனைத்துமே வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா கூட ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலத்தில் யோகா, தியான பயிற்சி இந்த விஷயத்தெல்லாம் ஈடுபடுங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நேரம் தவறி சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கர்ம சனி காலத்தில் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த பயிற்சி காலத்தில் படைப்பாற்றல் செய்யக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய திறமையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த டைமு வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். கடினமான உழைப்பாலும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்புக்கான இலக்கை அடையக்கூடிய யோகம் இருக்குது. படிக்கும்போது ரொம்ப கவனமாக படிக்கணும். கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பாடங்களை படிக்கும்போது ரொம்ப கவனமாக படிக்கிறது நல்லது. படிப்பில் சின்ன சின்ன பின்னடைவுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக படிங்க. சூழ்நிலையை உணர்ந்து கவனமாக படித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது நல்லது. விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உயர்கல்விக்காக நல்ல ஒரு வாய்ப்பும் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்கள் படிக்கும்போது கவனமாக படிங்க. கவனச்சிதறல் இல்லாமல் இருக்கிற இடத்துல உட்காந்து படிக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும், எங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமையில் ஏதாவது மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, அருகில் யாராவது இருக்காங்க அப்படின்னா உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அன்னதானம் குறிப்பாக வழங்குங்க. அதே மாதிரி அருகில் அனுமான் ஆலயம் இருக்குது அப்படின்னா ஹனுமானுக்கு சனிக்கிழமை தோறும் போய் தீபம் ஏற்றி வழிபடுங்க அல்லது வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மூல மந்திரங்களை படிப்பது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சனிக்கிழமையில் அசைவ உணவை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. முடிந்தவரை தேவையற்றாத அதாவது யாருக்காவது மருத்துவ உதவி செய்யணும் அல்லது மருந்து பொருட்கள் வாங்கி தரணும் அப்படின்னா முடிந்தால் இதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தவங்க இதை செய்யுங்க. செய்ய முடியாத இருக்கிறவங்க கோவிலுக்கு, அதாவது ஹனுமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உங்களுக்கு தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.